இன்றைக்கி சேமியா கிச்சடி எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வடை சட்டி நல்லா சூடானதும் எண்ணெய் ஊற்றி தாளிப்புக்கு கடுகு, கருவேப்பிலை, பச்சை மிளகா 2 கட் பண்ணி போட்டு எண்ணெயில் நல்லா பொரிய விட்டுக்கிறேன். 10 சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சதை சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். இன்றைக்கி வந்து சேமியா கிச்சடி காய்கறி சேர்த்து தான் சேமியா கிச்சடி செய்ய போகிறேன். வெங்காயம் நல்லா வதங்கி வரவும் 2 பெரிய சைஸ் தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இன்றைக்கி கேரட் பீன்ஸ் சேர்த்து தான் சேமியா செய்ய போகிறேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நறுக்கி வச்ச காய்கறி சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். காய்கறி எல்லாம் பாதி அளவு வெந்து வந்தால் போதும். ஏன்னா நம்ம சேமியா போட்டு கிண்டும் போது சேமியா வேகிற நேரத்தில் காய்கறியும் நல்லா வெந்து வந்துடும் ஃபுல்லாக. 2 ஆள் சாப்பிட்ற அளவுக்கு சேமியா கிண்ட போகிறேன். அதுக்கு 1.5 செம்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி நல்லா கொதிச்சு வரவும் சேமியாவை உள்ளே சேர்த்துக்கலாம். சேமியா வந்து வறுத்த சேமியா தான், அதனால வறுக்காமேன்னு சேர்த்துக்கிறேன். சேமியா போட்டு 2 நிமிஷத்துலேயே வெந்து வந்துடும், தண்ணியெல்லாம் உறிஞ்சு. அதனால தட்டு போட்டு மூடி வைக்க வேண்டாம். மூடி வச்சா சேமியா ஃபுல்லாக குழஞ்சி போகும். பாருங்கள், 2 நிமிஷத்துலேன்னு தண்ணி ஃபுல்லாக உறிஞ்சு நல்லா வெந்து வந்துருச்சு. அவ்வளோதான் டேஸ்டான சேமியா.